தன்மைமா.
அம்மா வாங்கம்மா.
மணி ரொம்ப அழகா இருக்கம்மா நீன்னு பாக்குறதுக்கு. என்னங்க நம்ம பொண்ணை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கான்னு.
அப்பா.
தேவதை மாதிரி இருக்கம்மா.
அண்ணி எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? அண்ணி வாங்க அண்ணி, இப்பதான் நானே பிள்ளைய பாக்குறேன். என் மருமக ரொம்ப அழகா இருக்கா.
அம்மா மேக்கப் எல்லாமே ஜெனி தாம்மா போட்டா.
ஜெனி சூப்பரா போட்டிருக்கிறமா, அழகா இருக்கா தன்மை.
Thanks aunty.
அண்ணி மேக்கப்லாம் முடிஞ்சிருச்சுல, அங்க ஐயர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, சீக்கிரம் பாப்பாவை கூட்டிட்டு வாங்க. ஆ சரிங்க அண்ணி, கூட்டிட்டு வந்துடுறேன். தன்மை வெளியே வேலை இருக்குமா, அம்மா போறேன், நிம்மதி அமுச்சு விட்றேன், அவ கூட வந்துரு சரியா?
ஆ சரிம்மா.
என்னங்க வாங்க போலாம்.
அம்மாடி, உன்னை ரொம்ப சின்ன பிள்ளையா பார்த்துட்டு இப்ப ரொம்ப பெருசா பார்க்கவும் ஆச்சரியமா இருக்குமா.
அப்பா எனக்கே ரொம்ப பதட்டமா இருக்குப்பா.
பதட்டப்படாத கண்ணு, அதெல்லாம் இந்த டைம்ல அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிடும் சரியா?
ஆ சரிப்பா.
சரி சரி, வெளியே வேலை கிடக்கு, நான் போறேன். மா, ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் எப்படிமா இருக்கு?
இந்திரா சூப்பரா இருக்குதுடா. ஆமா தன்மை பேரும் சந்திரன் பேரும் அங்க எங்கடா காணோம்?
ஆ ஒட்டுவாங்கம்மா, அதுக்கு தான் தெர்மாக்கோல் கட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா, சரி சரி.
மா, சந்திரனை பாத்தீங்களா? செம்மையா அப்படியே கெத்தா ரெடி ஆயிருக்கான்.
இருடா, நான் ஃபர்ஸ்ட் தன்மையை போய் பார்த்துட்டு வரேன்.
மச்சான்.
ஆ சொல்லு மச்சான்.
ஃபோட்டோஸ்லாம் நல்லா வருதாடா? அப்படி இல்லைன்னா என்னோட கேமரா தரவா?
இல்லை மச்சான், ஆல் ஓகே, டிஎஸ்எல்ஆர்ல நல்லா வருது.
ஓகே மச்சான்.
டேய் எப்போ ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க?
ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் டா.
இல்லை பொண்ணு மாப்பிள்ளைய ஒரு ப்ரீ ஷூட் எடுக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் அந்த நலுங்கு அது இதுன்னு வச்சாங்கன்னா சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நல்லா இருக்காது ஃபேஸ் பார்க்கறதுக்கே. அது ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமா மச்சான்?
ஆமால, நல்ல வேலைடா, மறந்தே போயிட்டேன் நான். ஓகேடா, நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்.
இங்கே பேக் ட்ராப் நல்லா இருக்கு மச்சான், இங்கே கூட்டிகிட்டு வந்துரு.
ஆ சரிடா, நான் போய் சொல்கிறேன்.
டேய் சந்திரா, பார்க்கவே அழகா இருக்க தங்கம்.
மா போங்கம்மா.
தம்பி நேற்று என் கையில் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தீல, நான் கையில தான் வச்சிருக்கேன், எதுக்குப்பா கொடுத்த?
மா, அது உங்கள் செலவுக்கு கொடுத்தேம்மா. ஏதாவது முன்ன பின்ன ஆச்சுன்னா பார்த்துப்பீங்கல்ல, அதனால கொடுத்தேன்.
அதெல்லாம் எல்லாம் நானும் அப்பாவும் பார்த்துக்கிறோம்ப்பா, நீ ஏன் வருத்தப்படுற?
இருந்தாலும் என் கையால் உங்களுக்கு கொடுக்கும்போது அதில் எனக்கு ஒரு சந்தோஷம்மா. டேய் சந்திரா, சொல்றா, இங்கே உள்ள ஷெர்வானி செட்டு வச்சிருக்கேன், அதை போய் மாத்திட்டு வாடா.
இப்போ எதுக்குடா அது?
இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்றான். இல்லைன்னா நிச்சயம் முடிஞ்சதுக்கப்புறம் நலுங்குல அந்த சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ஃபேஸ்லாம் அழுக்காயிடும்ல, அதனால இப்போவே மேக்கப்பில் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்கல்ல, இப்போவே எடுத்துக்கலாம்னு சொல்கிறான்.
ஆமாப்பா அதுவும் கரெக்டு தான். நம்ம ஃபோட்டோ எல்லாமே காலங்காலமாக நம்ம பார்க்க வேண்டியது. அதில் கொஞ்சம் அசிங்கம் அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல, ஃபேஸே ஒரு மாதிரி இருக்கும். அதுலேயும் உனக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்காதுப்பா, தன்மைக்கு மேக்கப்லாம் பண்ணி ரெடி பண்ணியிருக்கிறாங்கல்ல, பாவம் அவ. இப்போவே முடிச்சுட்டு வந்துருங்களேன்.
அப்படியா, சரிடா, நான் மாற்றிட்டு வரேன். அம்மா, நீங்கள் போய் பொண்ணோட ரூம்லேயும் சொல்லிட்டு வந்துருங்கம்மா.
டேய் என்னடா இன்னும் பொண்ணு அது இதுன்னு பேசிட்டு இருக்க, உரிமையா அண்ணின்னு கூப்பிடு.
அண்ணி பண்ணின்லாம் என்னால் கூப்பிட முடியாது, நீங்களே போய் சொல்லிடுங்க.
இந்திரா அப்படிலாம் சொல்லக்கூடாது, உரிமையா அண்ணின்னு கூப்பிடணும், புரியுதா?
சரிம்மா, போய் சொல்லுங்க.
இவன் என்னடா இப்படி இருக்கிறான்? இவனுக்கு இன்னும் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுவான் போல. சரி சந்திரா, நீ மாத்திட்டு வா, நான் போறேன்.
ஆ சரிம்மா.
தன்மை, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்டி. ஆ சரிடி, போயிட்டு வா.
ஐயோ தன்மை எப்படியாவது பார்த்தா ஒண்ணுமே. எங்க இருக்கா? வா, எவ்வளோ அழகா இருக்கா. ஓய் ஓய் தனு.
என்ன யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஏய் தனு, இங்க பாரு.
சந்துருவா? சந்துரு நீங்களா?
தனு செம்மையா இருக்க. ஆமா, நான் எப்படி இருக்கேன்?
ரொம்ப அழகா இருக்கீங்க சந்துரு.
ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முன்னாடி எப்படியாவது உன்னை பார்த்துடணும்னு நினச்சேன், பார்த்துட்டேன்.
சந்துரு, உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வச்சிருக்கேன்.
ஹே, நானும் உனக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வச்சிருக்கேன்.
சூப்பர். ஆனால் நான் இப்போ இங்கே தரமாட்டேன்.
ஆ அப்புறம்?
நான் ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். அங்கே தான் உங்களோட ஸ்பெஷல் கிஃப்ட்டை காமிப்பேன்.
ஸ்பெஷலான இடமா? என்கேஜ்மெண்ட் முடிஞ்சோடனே அவுட்டிங் போகிறோமா?
ஆமாம் சந்துரு.
Okay okay. தனு, என்னை பார்த்து பேசு.
போங்க சந்துரு.
ஏ தனுக்கு வெக்கம்லாம் வருதே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரே வெயிட்டாக இருக்குது. இங்கிட்டும் அங்கிட்டும் திரும்பவே கஷ்டமாக இருக்குது.
பாரா, சமாளிக்கிறாங்களாமா. என்கேஜ்மெண்ட்கே எப்படின்னா கல்யாணத்துலலாம் செத்தேன் போல. சரி தனு, சாப்பிட்டியா?
இல்லை சந்துரு, சாப்பிடல. எங்க மேக்கப் போட்டே டைம் ஆயிடுச்சு.
சாப்பிடலையா? இரு, நான் வேணா உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஊட்டி விடுறேன்.
அதெல்லாம் வேணாம்ப்பா, நானே சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் போங்க ஃபர்ஸ்ட்டு.
ஏய் என்னடி திடீர்னு குடும்ப குத்து விளக்கா மாறிட்ட?
எது டியா?
இல்லை தனு, அது ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு.
ம் வரட்டும் வரட்டும், நல்லா தான் இருக்கு.
என்ன என்னை பார்த்து தான் பேச மாட்ற, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
உங்களை பார்த்து தான் பேசிட்டு இருக்கேன்.
எங்க என்ன பார்க்குற? அதான் நேரா பார்த்துட்டு இருக்கேன்.
அதான் சொல்கிறேன், நேராக உங்களை தான் பார்க்குறேன்.
அடி கள்ளி, இவ்வளோ நேரம் கண்ணாடியில் என்ன பார்த்து தான் பேசிட்டு இருந்தியா?
ஆமாம், உங்களுக்கு இந்த கோட் சூட் சூப்பராக இருக்கு.
ம், மேடமை விட நாங்கள் ஒன்றும் அழகில்லை.
போங்க சந்துரு.
ஏ தனு, என்ன ஜனகணமனவா பாடிட்டு இருக்காங்க? எதுக்கு இப்படி ஒரே பொசிஷன்ல நிக்கிற? சரி தனு, ஏதோ ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கணும்னு கூப்பிட்டாங்க, ரெடி ஆயிட்டியா?
ஆ ரெடியாக தான் சந்துரு இருக்கேன். நீங்கள் தான் ஏதோ ஷர்வானி மாற்றணும்னு சொன்னாங்க.
ஆமா தனு, அதை மாற்ற போறேன்ற சாக்கில் தான் உன்னை பார்க்கலான்னு ஓடி வந்தேன். நான் போய் மாத்திட்டு ரெடி ஆகுறேன், நம்ம ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு ரெடி ஆகலாம். ஓகே தனு, நிறைய போசஸ் யோசிச்சு வச்சிருக்கேன், அதெல்லாம் நம்ம ஃபோட்டோ ஷூட்டாக எடுக்கணும். நீயும் நிறைய யோசிச்சு வை. ஓகே?
போங்க சந்துரு.
வந்ததுலேருந்து போங்க போங்கன்னு அந்த ஒரு வார்த்தையை தான் சொல்கிற தனு.
சரி சரி, சீக்கிரம் போய் ரெடி ஆகுங்க.
Okay Thanu, bye.
Bye.
Thanu bye.
ஐயோ சந்துரு பாய், சீக்கிரம் போங்க.
<laughs> Okay okay bye. Bhagya, அம்மா என்னத்தை இப்படி உத்து பார்த்துட்டு இருக்குது?
தெரியலண்ணே, அதைத்தான் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
எம்மா நான் போயிட்டு வாரேன்.
என்ன அப்பா கடைக்கு போயிட்டாருண்ணே.
ஆமா பாக்கியா, இனிமே ஜாலி தான்.
எம்மா.
என்ன பாக்கியா?
என்னம்மா வெளியே வெளியே எட்டி பார்த்துட்டு இருக்கிற?
ஈ, உங்க அப்பன் போயிட்டானான்னு பார்த்தேன்டி. போயிட்டாரு. வா, நம்ம எல்லாம் சேர்ந்து உட்காந்து பிரியாணியை வெளுத்து வாங்குவோம். வேணா அந்த ஃபாரின் பொண்ணு ஷெரிலையும் கூட்டிட்டு வா.
அந்த பிள்ளையா? ஏம்மா ஏம்மா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வரேம்மா.
டேய், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தா பிரியாணி பத்தாதுடா. அந்த ஃபாரின் புள்ள எதுவுமே வல்லு வடக்குன்னு சாப்பிட மாட்டேங்குது. அதான் இவ்வளவு ஒட்டட குச்சி மாதிரி கிடக்கு. அதனால அந்த பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னேன். அதுவும் இல்லாம அதெல்லாம் அந்த பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுருக்காதுல.
ஆ சரிம்மா, அதான் அந்த பிள்ளை வருதே, அதுவே போதும் எனக்கு. ஐயோ உளறிட்டேனே.
அலே, என்னடா சொன்ன?
இல்ல இல்லம்மா, எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலான்னு சொன்னம்மா, அதுதாம்மா, வேற ஒன்றும் சொல்லலம்மா.
ஆ, அதானே பார்த்தேன். ஏதாவது அந்த பிள்ளைகிட்ட வம்பிழுத்துன்னு தெரிஞ்சது உங்க அப்பா உன்னை கொன்னே போட்டுருவாரு தெரியும்ல.
சரிம்மா. எம்மா சீக்கிரமா, பசி உயிர் போயிட்டு இருக்குதுமா.
சரி பாக்கியா, நீ போய் சீக்கிரம் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வா.
ஆ சரிம்மா, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
லே, நீ வா, இந்த பாயெல்லாம் விரிச்சு போடு, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
ஜார்ஜ், ஷெரில் இருக்காளா? ஜார்ஜ், ஜார்ஜ், என்னவன் செவிடாயிட்டானா? அலே ஜார்ஜ், டேய் எருமை.
Hey, Bakya, when did you come?
நான் வந்து அரை மணி நேரம் ஆகுதுடா முண்டம்.
What, Mundam?
எப்பா சாமி, ஒன்றும் இல்லை, நீ செரில வர சொல்லு.
Oh, you want me to call Cheryl?
Yes yes yes.
Once again?
Toin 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 toin. Hello George.
Linda, Bakya is waiting for you.
No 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 Linda, only Cheryl.
Bakya, we will call Cheryl as Linda.
Okay okay. George, tell Bakya that I'm coming down.
Okay. Bakya, Cheryl is coming now.
Hi Bakya. ஐயோ, இவன் என்ன டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிட்டான். அப்பாக்கு இதெல்லாம் தெரிஞ்சது செத்து. What happened Bakya? Why are you in a shock? Uh, Cheryl, nothing nothing. Uh, Cheryl, எங்கள் வீட்டுக்கு வரியா? பிரியாணி சாப்பிடலாம். எங்கள் அம்மா தான் உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. What? Biryani? Yes, mutton, non veg mutton biryani, that goat goat biryani. But I don't know how it will taste. Okay, let me try. George, are you coming?
No, Linda, I'm not interested.
Okay, then inform to Daddy that I'm going to Bakia's house.
Yeah, sure, Linda.
Bakia, let's go.
Bye, Bakya.
Uh, bye, George. George, I'm I'm sorry.
Why?
ஒன்றும் இல்லை, பாய். ஏம்மா, ஷெரில் வந்துருச்சு.
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்த.
எம்மாடி வா கண்ணு, வந்து உட்காரு வா.
எப்படி இருக்கீங்க ஆன்டி?
நல்லா இருக்கேன் கண்ணு, நீ எப்படி இருக்கிற?
I'm fine aunty. ஏம்மா நல்லா இருக்கேன்னு சொல்லுதுமா.
ஏ பாக்கியா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும், ரொம்ப தான் ஆடாத.
<laughs> சரிம்மா.
இப்ப பாரு எப்படி பேசுறேன்னு பாரு. செரில் பாப்பா, சிட் சிட்.
ஏ பாக்கியா, பாத்தியா என் இங்கிலீஷ சொன்னோனே உட்காந்துருச்சு பாத்தியா?
ஏம்மா போமா அங்கிட்டு.
அதானே, நம்மளுக்கு நாலு விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது, உடனே ஓவரா பண்ணுவாளுக.
சரி சரி, உனக்கும் இங்கிலீஷ் தெரியும் போதுமா?
பாக்கியா நீயும் சிட்டு சிட்டு.
எம்மா எம்மா நீ பேசாத, நான் உட்காந்துடுறேன்.
இந்த வடிவேலு பையில என்ன காணுமே? டேய் வடிவேலு,
ஏம்மா
என்னடா இங்க இருந்து ஓடியார? அங்கதானே இருந்த?
ஓ செரில், ஹை.
எலே இங்க கேட்டுட்டு இருக்கிறேன்டா உன்ட்ட.
ஹாய் வேலு.
எம்மா வலிக்குதுமா, முடிய விடுமா. எம்மா எம்மா
வா வந்து என் பக்கத்துல உட்காரு.
எம்மா ஏம்மா எல்லாரும் முன்னாடி நான் அசிங்கப்படுத்துறேன், தார தாரன்னு இழுத்துட்டு வரேன்.
சரி சரி உட்காரு. ஏண்டா சட்டி முன்னாடியே உட்காருவ, சட்டியோட வாத்திங்க போற?
எம்மா முடியலம்மா.
எல்லாரும் போனோடனே உனக்கு இருக்கு.
இங்க வந்து பாக்கியா பக்கத்துல உட்காரு வா.
Auntie, what is this green leaf? Cheryl, that is banana leaf. We will eat only in this, no plate. This banana leaf has uh, so many uh, benefits. Uh, it is very healthy, okay? Oh, really? Very interesting.
Yes yes interesting.
அலே
ஒன்றும் இல்லை, சாப்பிட்றேன்.
Wow, it's very tasty.
அலே என்னடா சொல்லுது அந்த பிள்ளை?
ஏம்மா வாங்குதுமா, பிடிக்கல போலமா அதுக்கு.
ஐயோ பிடிக்கலையா?
<laughs> எம்மா டேஸ்டா இருக்குன்னு சொல்றாமா.
ஏண்டா எருமை, பாக்கியா பள்ளிக்கூடத்துல தானே நீயும் படிக்கிற, அவ எப்படி இங்கிலீஷ் பேசுறா? நீயும் தான் இருக்கிறியே, உன்னையெல்லாம் படிக்க வைக்கிறதே வேஸ்ட்டுடா.
ஏம்மா நான் சின்ன பிள்ளைன்னு தானே நீ ரொம்ப அசிங்கப்படுத்திட்டே இருக்கிற, நல்லா பெருசானோடனே உனக்கு சோறு போட மாட்டேன் பாத்துக்கோ.
ஆ சரி சரி, சோறு போட வேணாம், ரெண்டு இடியாப்பம் இருந்தா போடு.
ஆண்டி ரொம்ப நல்லா இருக்கு ஆண்டி.
அப்படியா கண்ணு, சாப்பிடு கண்ணு, நல்லா நல்லா வள்ளு வதக்குன்னு சாப்பிட்டு என்னைய மாதிரி உடம்ப வச்சுக்க கண்ணு.
எது உன்னை மாதிரியா? சரில நீ இப்படியே இரு, இப்படி இருந்தாதான் அழகா இருக்க.
பாக்கியா அந்த விளக்கு மாத்த எடுத்துட்டு வா.
ஐயோ நம்ம வாய் மூடி சாப்பிடணும்ப்பா, இல்லைன்னா நம்மளுக்கு விளக்கு மாத்தாடி கன்ஃபார்ம்.
ஏம்மா வாசம் கூட்டுறதா இல்ல பாத்ரூம் கழுவுறதாம்மா? டேய் எதுக்கு என்ன அடிச்ச?
ஐயய்ய, அந்த மனுஷன் தான் எப்ப பாரு சண்டை போடணும்னா அவனுக்கு பிறந்தது எப்படி தப்பா பிறக்கும்? எப்ப பாரு சண்டை தான்.
ஆண்டி உங்க ஹவுஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப எல்லாருமே ஜாலியா இருக்கீங்க.
அப்படியா பாப்பா, ரொம்ப டான்ஸ் பாப்பா.
ஏம்மா அது டான்ஸ் இல்லம்மா, thanks.
ஏங்க நான் கூட தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க.
ஏதாவது டச் அப் பண்ணணும்னா சொல்லுடி.
இல்லடி இப்போதைக்கு ஒண்ணு வேணாம், அங்க போட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறாங்களாமா, அப்ப மட்டும் டச் பண்ணிக்கலாம்.
ஆ சரிடி.
எம்மாடி? ஆ பாட்டி வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. ஏம்மா இன்னும் மேக்கப்லாம் முடியலையா? முடிஞ்சிருச்சு பாட்டி. முடிஞ்சு போச்சா? அப்புறம் ஏம்மா தலையை எப்படி விரிச்சு போட்டுட்டு இருக்கிற பேய் மாதிரி? நல்லா இழுத்து கட்டிட்டு வரக்கூடாது.
பாட்டி, இதுதான் இப்போ ஃபேஷன். இப்படி போட்டா நல்லா இருக்கும் பாட்டி.
ஏமா நீ யாருமா?
பாட்டி, அவ தான் மேக்கப் பண்ணி விட்டா.
இங்க பாருமா, உனக்கு மேக்கப்புக்கு காசு கொடுக்குறாங்கல்ல, அப்பனா நாங்க சொல்றதா நீ செய்யணும். நீ தலையை நல்லா இழுத்து கட்டு. இப்படியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு நலுங்கு வைக்கிறப்ப சந்தனம் குங்குமம்னு எல்லாம் வந்து ஒட்டும். பரவாயில்லையா?
ஆ சரிங்க பாட்டி, நான் பின்னிட்டு வரேன்.
சீக்கிரம் பின்னுமா, நாங்க மாத்து புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். அவ மாத்திட்டு வந்து மேடையில் உட்கார வேணாமா?
ஆச்சி.
என்னடா?
என்ன கத்திட்டு கிடக்குற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
ஆ, நீங்க போட்டோ ஷூட்க்கு ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ ரெடி ஆயிட்டேன். ஆனா பாட்டி பின்னிட்டு வர சொன்னாங்க, தலையை விரிச்சு போட்டா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் அது மட்டும் பண்ணணும்.
ஆச்சி, உன்னை வீட்லயே என்ன சொன்னேன்? அந்த விஷயத்துலலாம் தலையிடாத, அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்கன்னு சொன்னனா இல்லையா?
டேய், பொம்பளைங்க விஷயத்துல நீ எதுக்கு தலையிடுற? நீ முத வெளியே போ.
ஆ இந்திரன் விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
அது என்னடா போட்டோ ஷூட்டு?
போட்டோ ஷூட் இல்ல, போட்டோ ஷூட். நலுங்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே உங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுத்துக்கலான்றதுக்காக தான் ரெடி பண்ண சொன்னேன்.
கலிகாலம் கலிகாலம், ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு யாராவது நலுங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி போட்டோ எடுப்பாங்களா? அதெல்லாம் எதுவும் வேணாம், சீக்கிரமா பின்னிட்டு வந்து அங்க வந்து உட்காரு. ஐயர் வந்துட்டு எவ்வளவு நேரமா காத்து கிடக்குறாரு.
இப்போ உன்னை யார் இங்க வர சொன்னது? எதுக்கு இங்க வந்து குட்டையை குழப்பிட்டு இருக்க?
இந்திரன் விடுங்க, ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எதுவும் வேண்டாம். நான் பின்னிட்டு சீக்கிரம் வரேன். ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சுல. ஜெனி சீக்கிரம் தலையை மட்டும் பின்னி விட்றி. தனு யோசிச்சுக்கோ, ஷூரா? ப்ளீஸ் டி, பேச டைம் இல்லை, பிரச்சனை வேண்டாம், சீக்கிரம் பின்னி விட்டுரு.
போதுமா உனக்கு? பிரச்சனை வேணாம்னு நினைக்கிறாங்க, அவங்கள போய் இவ்ளோ கஷ்டப்படுத்துற.
டேய் போடா, வேலையை பார்த்துட்டு. எனக்கு தெரியாதா?
ஆமா, இந்த அம்மா பெரிய கலெக்டர், எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. நீ வீட்டுக்கு வா, அப்புறம் உன்னை பேசிக்கிறேன்.
பாட்டி நீங்கள் அதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, உட்காருங்க பாட்டி.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், சீக்கிரமா பின்னுமா. ஆ பாத்துக்கோங்க, இது எவ்வளவு அழகா லட்சணமா இருக்குன்னு.
பாட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் ஓகே தான் பாட்டி.
கண்ணு, உண்மையாவே இதுதான் நல்லா இருக்கு.
மேடம், போட்டோ ஷூட் எடுக்கணும், ரெடி ஆயிட்டீங்களா?
தம்பி, இந்த பிள்ளைய மட்டும் இங்க ரூம்லயே எடு தம்பி.
இல்ல பாட்டி, பொண்ணு மாப்பிளையும் சேர்த்து வச்சு எடுக்கலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் நீ ஒன்றும் பார்க்க வேணாம், நான் தான் சொல்றல, இங்கே எடு.
ஆ சரி, நான் போய் கேமரா எடுத்துட்டு வந்துடுறேன். தனு, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
ஆ இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லையே, இந்திரன் வந்து சொன்னா பாட்டி ஏதோ ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
ஆமாண்டா, ஆளாளுக்கு என்னையவே வந்து சொல்லுங்க, நான் என்னத்த போய் பிரச்சனை பண்றேன்?
ஆமா, இந்த ஹேர் ஸ்டைல் இதுக்கு முன்னாடி வேற மாதிரில இருந்துச்சு.
ஆமா, நான் தான் பின்ன சொன்னேன், இப்ப என்ன அதுக்கு?
ஆச்சி, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ற?
அதெல்லாம் எனக்கு தெரியும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. நீங்க எல்லாம் எதுக்கு அதுல வந்து தலையிடுறீங்க?
என்னங்க விடுங்க, அதெல்லாம் எல்லாம் சரியாயிடுச்சு. அது எதுக்கு மறுபடியும் புதுசாக பேசுறீங்க?
சார், நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? போட்டோ ஷூட் எடுக்கணும் சார். ஆ, நாங்க வரோம், நீங்க போங்க. சார், பாட்டி தான் இங்கே எடுக்க சொன்னாங்க, நான் எல்லாத்தையும் இங்கேயே அரேஞ்ச் பண்ணிட்டேன் சார். ஆச்சி, என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
என்னங்க பாட்டி சொல்லல, நான் தான் சொன்னேன், இங்கே எடுத்துக்கலாமே.
ஓகே தனு, உனக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அப்படியே சொல்லு. ஆ சார், அப்படியே நீங்க லைட்டா திரும்பி மேடமா பாருங்க. சூப்பர் சார். மேடம், நீங்களும் அப்படியே நில்லுங்க.
சார் இப்போ வேற மாதிரி ஏதாவது போஸ்ட் கொடுங்க. சார் மேடம் அப்படியே நில்லுங்க. சார் சூப்பர் சார். அடுத்து
எப்பா தம்பி, நீ போட்டோவே எடுத்துட்டு நாங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்புறோம். மணி ஆயிடுச்சு, மாத்து சேலை வேற எடுத்துட்டு வர சொல்லணும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? பாட்டி, போட்டோ ஷூட்லாம் முடிஞ்சிச்சு, நீங்க புடவை எடுத்துட்டு வர சொல்லுங்க, நான் மாத்திட்டு வரேன்.
தனு, நீங்க மாத்திட்டு வாங்க, நான் பாட்டியை கூட்டிட்டு கிளம்புறேன்.
ஆ சரிங்க.
ஆமா, ஏன் இப்போ வாங்க போங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்க?
அது அன்னைக்கு பாட்டி சொன்னாங்கல்ல பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு, அதான்.
அப்பப்பா ரொம்ப தான் அடக்கம். சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். மேடம், நீங்கள் மாற்று சிலை போட்டதுக்கப்புறம் சொல்லுங்கள், நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆ ஓகேண்ணா.
எல்லாரும் வந்தாச்சுங்களா? பத்திரிக்கையை படிச்சிடலாங்களா?
படிச்சிருங்க சாமி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரம் படிச்சிருங்க.
ஆ சரிங்கம்மா. சுபம். மேகநாதன் மலர்விழி அவர்களின் புதல்வன் திருநிறைச் செல்வன் சந்திரனுக்கும் வேலன் சுடர் அவர்களின் புதல்வி திருநிறைச் செல்வி தன்மைக்கும் இச்சுப நாளில் இரண்டு குடும்பங்களும் இணைந்து பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு மேற்படி திருமணம் ஆகஸ்ட் மாதம் நடைபெற உள்ளதாக நிச்சயிக்கப்படுகிறது.
ஏத்தா என்னடி பக்ரீத்க்கு ஒரு பிரியாணி கொடுக்க முடியல, எத்தான் ஒத்தன்ட்டு வந்துருவாளுக. எத்த கிணத்துல இருந்து ஒரு குடம் தண்ணி எடுத்துக்கிறேன். கிணத்து பக்கம் போன உன்னையும் பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவேன். எத்த அம்மா எடுத்துட்டு வர சொன்ன சித்த. ஓடி போயிருங்க நீயும் உங்க அம்மாவும். ஏடி பக்ரீத்துக்கு ஒரு பிரியாணி கொடுத்தா குறைஞ்சாடி போயிருவீங்க. எத்த கம்மியா தான் தான் செஞ்சோம். ஓ, செம்பாக்காக்கு மட்டும் அதிகமா செஞ்சு கொடுத்தீங்களோ?
ஏ தானோ.
ஐயோ அத்தை மாமாத்த நான் போறேன். யோ, ஒரு நாளாவது குடிக்காம வீட்டுக்கு வரியா? எப்ப பாரு ஆடிக்கிட்டே.
ம் ஏ என்னடி இது, பஞ்சு மிட்டாயா? ஏ புடிடு புடிடு வாடி.
யோ, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காயா? ஏன் ஏன் வாசல்ல வந்து இப்படி பண்ணிட்டு என் மானத்தை வாங்குற?
ஏ போடி அங்கிட்ட.
ஐயோ அம்மா, என் இடுப்பு பிடிச்சுக்கிச்சே. இவனை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது.
ஏ என்னடி பண்ற?
வாய மூடிட்டு வா.
ஏ கீழே போட்டாதடி.
இங்கேயே கடை வரேன்.
ஏ என்னடி பண்ற?
ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிற, ஏதாவது கொஞ்சமாவது புத்தி இருக்குதா? இப்படியா வருவ?
ஏ இப்ப எதுக்கடி என் மேல தண்ணிய ஊத்துன?
ஆ, உன் மேல தண்ணி ஊத்தி விளையாடணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் ஊத்துனேன். எந்திரிச்சு வா, சோத்த போடுறேன், வந்து தின்னு தொலை.
இவளுக்கு ரொம்ப திமிர் ஆயிடுச்சு, அதான் இவ்வளோ பேசுறா. நாலு சாத்து சாத்துனாதான் இவெல்லாம் அடங்குவா. ஏ கொண்டு வாடி சீக்கிரம்.
தின்னு தொலை.
ஏ என்னடி இது, சோத்துல சாம்பாரா?
ஆ, சோத்துல சாம்பார் இல்லாம பள்ளி கரப்பாம்பூச்சிலாம் போட்டு கொண்டு வரட்டா?
ஏய் இல்ல இல்ல, நீ போய் சொல்ற. அந்த குமாரு காலையில தான் சொன்னான் நீ காய்கறி வாங்கிட்டு போனேன்னு. ம், காய் இங்க இருக்கு, கறி எங்க?
யோ, உன்கிட்டலாம் மனுஷன் பேசுவானாயா? தின்னுட்டு எந்திரியா.
என்னடி ஆத்தாளு மாவுலும் நல்லா கறியை தின்னுட்டு எனக்கு இங்க சாம்பாரை குடுக்குறீங்களா? பிச்சை போடுவேன் பிச்சை. ம்.
எங்க அம்மா அப்பவே சொன்னுச்சு, பார்க்க பொறுக்கி பையன் மாதிரி இருக்கான், இவனையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போவாதேன்னு. கேட்டேனா நானு? கண்ணாடி போட்டிருக்கானே நல்லவனா இருப்பான்னு நினைச்சு வந்தேன். கடைசியில இப்ப சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சொப்பி நீ போடு.
நிசாந்தி.
எம்மா.
ஏ தானோ வாடி, காப்பி போட்டு தட்டாடி. வேணாக்கா.
அக்கா அக்கா போடு.
ஏ ஒத்த ரோசா, என்னடி ஆச்சு உனக்கு? எப்போதுமே ஈன்னு இழிச்சிட்டு வருவேன், இப்போ என்னமோ கப்பலுக்கு வந்த மாதிரி இப்படி உட்காந்துருக்குற. எல்லாம் அந்த பாலா போன மனுஷனாலதான்க்கா. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி கஷ்டப்பட போறணும்? ஏன்டி தம்பி இன்னைக்கு குடிச்சிட்டு வந்துச்சா? தம்பி அந்த தம்பி அந்த தொம்பி தான் இன்னைக்கு ஒரே குடி வந்து வீட்டில் ஒரே ரகலை. சரி விடு தானோ, உன் வீட்டுக்கார பத்தி தான் உனக்கு தெரியும்ல. ஏக்கா சாம்பார் ஊத்துனேங்க்கா, காய்கறி வாங்கிட்டு வந்தே, காய் இருக்குது கறி எங்கன்னு கேக்குறாங்க அந்த ஆளு. நான் என்ன பதில் சொல்றது சொல்லுங்க. நிசாந்தி, நீயும் சொப்பியும் வெளியே போய் விளையாடுங்கம்மா.
ஆ சரிடா. சொப்பி வா வெளிய போலாம்.
சொப்பியை கையை பிடிச்சி கூட்டிட்டு போமா, கீழே விழுந்துரும். ஏ தானோ, அதை விடு, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? நான் ஒரு பிரச்சனை சொல்றேன் உனக்கு. என்ன பிரச்சனைக்கா? யார் வீட்ல? அதானே உன் பிரச்சனையே சொல்ல வந்த, வேற பிரச்சனைன்னொடனே வாயை பொளந்துட்டு வர. ஏக்கா சொல்லுக்கா. பிரச்சனை நம்ம தெருவுல இல்லடி, பக்கத்து தெருவுல காலனி வீட்டுல. அட காலனி வீட்டு பிரச்சனையா? ஐயோ கலகலன்னு இருக்குமே கேக்குறதுக்கே. ஆமாண்டி, அந்த நெட்டையா இருக்கும்ல ஒரு புள்ள, அதால தாண்டி ஒரே பிரச்சனை. ஐயே அந்த புள்ளையா? இதுங்கெல்லாம் என்னென்ன கூத்தடிக்கும் தெரியுமாக்கா காலனில இருந்துட்டு. என் வீட்டுக்கார் தாண்டி நேற்று நைட்டு சொல்லிட்டு இருந்தாரு ஒரே பிரச்சனையா இருந்துச்சுன்ட்டு. ஏக்கா வாக்கா ஒரு எட்டி போய் பார்த்துட்டு வரலாம். ஏய் நம்ம எதுக்குடி அங்கெல்லாம் போய்கிட்டு, என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. அடப்போடி, எங்க கடையை தாண்டி தாண்டி அந்த காலனிக்கு போகணும். போறத பார்த்தாரு அவ்வளவுதான், வந்து சாமி ஆடிடுவாரு. அப்ப நீ இங்கே இரு, நான் போய் என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு வரேன். வேணாம் வேணாம், நம்ம சுகுணா வீட்டு வழியா ஒரு லைன் போகுதுல, அந்த வழியா போனா குறுக்கு வழியில போயிடலாம். வா நம்ம ரெண்டு பேரும் அப்படி போலாம். அதானே பார்த்தேன், என்னடா செம்பாக்கா இப்படி திடீர்னு மாறிடுச்சேன்னு. பிரச்சனைன்னு அவர் வந்து சொன்னதுல இருந்தே எனக்குமே ஒரு மாதிரி இருந்துச்சுடி, என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு. அதான் நீ இப்ப வந்துட்டீல, வா போய் பார்த்துட்டு வரலாம். பாக்கி அப்ப வந்துரும், நிசாந்தியை பாத்துக்கோ, வா போலாம். ஆ சரிக்கா போலாம் வா.